வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை, அனைத்து மாநிலங்களுக்குமான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இரண்டு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வங்கக்கடலில் உருவாகி ஒடிசா மேற்கு வங்கக்கரையை தொட்டு தரையேறிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒடிசா கடலோரம், மேற்கு வங்க கடலோரம் தொடங்கி பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் வரைக்கும் ஒரு பரந்த தாழ்வு பகுதியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது பாகிஸ்தான் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தாழ்வு பகுதியோட இணைப்பு சுழற்சியை பெற்று வட உள் பகுதிகளில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சியுடன் இணைப்பு சுழற்சியை பெற்று ஒட்டுமொத்த பாகிஸ்தான் முதல் வங்கக்கடலோரம், மேற்கு வங்கம், வங்கதேசம், ஒடிசா வரைக்கும் இடைப்பட்ட பகுதியை ஒரு நீண்ட வாக்கில இமயமலை ஒட்டிய பகுதிகளில் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு சுழன்று கொண்டிருக்கிறது. இதனால குளிர்காற்றும் கூடுதலாக வந்து குவிக்கிறது, வெப்ப நீராவியும் கூடுதலாக வந்து குவிக்கிறது. வெப்ப நீராவியும் குளிர்காற்றும் குளிர்விக்கும் காற்றும் வேகமாக உருவாக்கும் குளிர்காற்றும் இணைந்து மேக வெடிப்பு மழை எனப்படக்கூடிய ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் பெய்தால் மேக வெடிப்பு மழை. அதுதான் மேகமெடித்து விழாது. ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் மழை பெய்தால் மேக வெடிப்பு மழை. அப்படிப்பட்ட மழை ஒரு மணி நேரத்தில் பதினைந்து இருபது சென்டிமீட்டர் பெய்யும் அளவிற்கு கொட்டி தீர்க்கிறது இமாச்சல் பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் பகுதியிலெல்லாம். இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட் மலைப்பகுதிகளில் பொழியும் மழை வெள்ளப்பெருக்கையும் நிலச்சரிவையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பல இடங்களிலே உயிர் சேதத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது, பொருட்சேதத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இன்னும் அந்த மழை தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது, இன்னும் தொடர இருக்கிறது. இந்த நிகழ்வு பாகிஸ்தான் வரைக்கும் மிக மெல்ல வரக்கூடிய பத்தாம் தேதி வரை மிக மெல்ல நகரும் என்பதனால இன்னும் ஒரு வாரத்திற்கு மிக மெல்ல நகர்ந்து இன்னும் மழைப்பொழிவை வட மாநிலங்களிலே கொட்ட போகிறது. இன்னும் பல மாநிலங்களிலே பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. நாம நீண்டகால அறிக்கையில என்ன சொல்லியிருந்தோம்? தொடக்கமே தீவிரமாக இருக்கும், தொடங்கும் பொழுதே மழை தீவிரமாக இருந்து கொண்டே பருவமழையை முன்னெடுத்து செல்லும், முன்கூட்டியே பருவமழை தொடங்கும் என்று சொன்னோம். பாகிஸ்தான்ல ஜூலை பதினஞ்சு தான் தொடங்கும். ஆனால் ஜூன் மாதம் இருபத்தைந்தாம் தேதியே தொடங்கிடுச்சு பாகிஸ்தான்ல. அதுக்கு முன்னாடியே தொடங்கிடுச்சு. கொஞ்சம் பகுதி மட்டும்தான் கொஞ்சம் தாமதமாக தொடங்கிச்சு, எல்லா இடமும் தொடங்கிடுச்சு. அதே போல பருவமழை முன்னேறி கொண்டிருக்கும் அதே வேளையிலே கேரளாவில் மழை பொழிவும் பொழியும் என்றோம். அறுபத்தி அறுபது ஆண்டுகளில் இல்லாத ஒரு வரலாறு படைத்திருக்கக்கூடிய இந்த பருவமழை கேரளாவிலே கனமழை பொழிவை தொடக்கத்திலேயே கொட்டியது. எப்பொழுதுமே முன்னேற்றம் இடத்துல முன்னேறும் பொழுதுதான் மழை இருக்கும், கேரளாவில் இருக்காது. ஆகஸ்டில் தான் எல்லாம் பருவமழையை தொடங்கிய பிறகு குளிர்ந்த பிறகுதான் மீண்டும் பருவமழையை கேரளாவிலிருந்து ஆரம்பிக்கும். ஆனால் இந்த ஆண்டு நம்முடைய நீண்டகால அறிக்கையின்படி மிகச்சரியாக கேரளாவிலே கொட்டிய மழை அணைகளை நிரப்பியது. மேட்டூர் நிரம்பியே இருக்கிறது, ஒவ்வொரு நேரம் திறக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில இன்றும் மீண்டும் தென்மேற்கு பருவமழை தொடங்க போகிறது. இன்று தொடங்கும் மழை ஒன்பதாம் தேதி வரை சீராக சற்று கனமாக ஆங்காங்கே கனமாக இருந்து கொண்டே இருக்கும். பத்தாம் தேதி பதினோராம் தேதியும் லேசாக மிதமாக இருந்து கொண்டே இருக்கும். பனிரெண்டாம் தேதியிலிருந்து கன மிக கனமழை பொழிவாக மாறிவிடும். அடுத்த நிகழ்வு அதீத மழைப்பொழிவு எல்லாம் இருக்கிறது இந்த மாத இறுதியிலெல்லாம். ஆக இன்று தொடங்கக்கூடிய மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை, அதாவது தமிழ்நாட்டிலே மேற்கே போக போக அது பருவமழையாக இருக்கும், சாரல் மழையாக இருக்கும். அதே போல தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களிலே பொழியக்கூடிய தென்மேற்கு பருவமழை தென் மாநிலங்களிலே இப்பொழுது சற்று குறைவாக இருந்தாலும் அதுவும் ஒரு திருப்தியான அளவிலே மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. பாதிப்பில்லாத மழைப்பொழிவாக தென் மாநிலங்களிலும், பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவாக வட மாநிலங்களிலும் இருக்கும். தமிழ்நாட்டை விட புதுச்சேரி காரைக்காலை விட கேரளாவிற்கு சற்று கூடுதல் மழை இருக்கும். கேரளாவிலும் கடலோர கேரளா அதீத மழைப்பொழிவு இருக்கிறது. ஓரிரு இடங்களில் கண்டிப்பாக மிக கனமழைப்பொழிவு இருக்கும் கேரளாவின் கடலோர பகுதி. அடுத்தபடியாக கர்நாடகா உள்பகுதி, அடுத்தற்கு அடுத்தபடியாக கர்நாடகாவின் கடலோர பகுதி, மத்திய கடலோரம், அதை விட வடக்கு கடலோரம் இன்னும் கூடுதலாக இருக்கும். அதை விட மகாராஷ்டிரா, கோவா கூடுதலாக இருக்கும். தமிழ்நாட்டை விட, தமிழ்நாட்டின் உள்பகுதியை விட தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திராவை விட வடக்கு ஆந்திர பிரதேசம் கூடுதலாக இருக்கும். தெலுங்கானாவும் அதே போல தெற்கு தெலுங்கானாவை விட வடக்கு தெலுங்கானா நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. தெற்கு கர்நாடகா விட வடக்கு கர்நாடகா கூடுதலாக தெரிகிறது. கர்நாடகாவிலும் மகாராஷ்டிரா எல்லையோரம் கன மிக கன மழைப்பொழிவு தெரிகிறது. அதாவது மகாராஷ்டிரா விட நாக்பூர் பகுதி, குஜராத் முதல் ஒடிசா வரைக்கும் இடைப்பட்ட குஜராத், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிராவின் வடக்கு பகுதி, சத்தீஸ்கர், ஒடிசா, பீகார், ஜார்க்கண்ட் இத்தனை மாநிலங்களுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் மெல்ல நகரும் நிகழ்வு காரணமாக வரக்கூடிய பதினோராம் தேதி வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. அதற்கு பிறகும் மழைப்பொழிவு நிகழ்வுகள் எல்லாம் வழித்தடம் அதுதான். ஆக மழைப்பொழிவிற்கு பஞ்சம் இருக்காது, மழை பொழிவிற்கும் ஒரு முடிவும் இருக்காது. தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் வரைக்கும் வலுத்த பலத்த மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு குஜராத் முதல் ராஜஸ்தான் வரைக்கும் மழைப்பொழிவு கிடைக்க இருக்கிறது. இதுல டெல்லி உட்பட, இமயமலை ஒட்டிய மாநிலங்கள் உட்பட, உத்தரகாண்ட், இமாச்சல் பிரதேசம், பஞ்சாப் உட்பட, காஷ்மீர் உட்பட, அண்டை நாடுகளாம் நேபாளம், பூட்டான், வங்கதேசம் உட்பட மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது வடகிழக்கு மாநிலங்களுக்கும்.
ஆக வட மாநிலங்களிலே அனைத்து ஆறுகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் வகையில் மழைப்பொழிவு வரக்கூடிய பத்து நாட்களுக்கு இருக்கிறது. தொடர்ந்து இந்த நிகழ்வு பாகிஸ்தான் எல்லையோரத்திற்கு இந்த ஒரு அதாவது ஐந்தாம் தேதி வாக்கில் மகாராஷ்டிரா மத்திய பிரதேசத்திற்கு அதீத மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே ஆறாம் தேதி ஏழாம் தேதி வாக்கில் இது ராஜஸ்தான் குஜராத் எல்லை பகுதி வழியாக அது மேற்கு நோக்கி நகரும். எட்டு ஒன்பது தேதிகளில் குஜராத் வழியாக எட்டு ஒன்பதுல குஜராத்தில் இருக்கும். பத்தாம் தேதி வாக்கில் அது ராஜஸ்தான் மற்றும் குஜராத் எல்லையோர வழியாக பாகிஸ்தானை அடையும் பத்தாம் தேதி. இது ஆகவே வட மாநிலங்கள் முழுவதுமே இந்த நிகழ்வு பத்தாம் தேதி வரை கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. இதனைத் தொடர்ந்து பதினோராம் தேதி மீண்டும் புதிய காற்று சுழற்சி வங்கக்கடலில் உருவாகி பனிரெண்டாம் தேதி மீண்டும் அதே இடத்திற்கு வந்தாலும் கரையை கடக்கும் பொழுது செயலிழந்து கொஞ்சம் பரந்த வடிவிலே மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேசம் வழியாக மேற்கு நோக்கி நகரும் ஒரு நிகழ்வு பனிரெண்டாம் தேதியிலிருந்து மீண்டும் தென் மாநிலங்களுக்கும் வட மாநிலங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. பனிரெண்டாம் தேதியிலிருந்து பெய்யக்கூடிய மழை தென் மாநிலங்களுக்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கலாம். அதாவது குறிப்பாக தமிழ்நாடு கேரளாவிற்கு பனிரெண்டாம் தேதியிலிருந்து வரக்கூடிய மழை மிக கனமழை பொழிவையும் கனமழை பொழிவையும் கொடுக்கும். சற்று கூடுதல் பரப்பிலே மழைப்பொழிவை கொடுக்கும். அனைவருக்கும் பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். பதினோராம் தேதி வரை ஒதுக்குதல் இருக்கும், கொஞ்சம் ஒதுக்கும். ஆனால் அதாவது கொஞ்சம் கூடுதல் ஒதுக்கும், மழைப்பொழிவு குறைவாக இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு அனைவருக்கும் உண்டு, வாய்ப்பு எல்லோருக்கும் உண்டு, ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஆனால் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து வரக்கூடிய மழை ஒதுக்குதல் என்பது குறைவாக இருக்கும், மழைப்பொழிவு பரவலாக இருக்கும். அப்படியே இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் அந்த மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். அதிலிருந்து பன் பத்து நாள் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல் நல்ல ஒரு மழைப்பொழிவு. ஜூலை பனிரெண்டிலிருந்து ஜூலை இருபது வரைக்கும் கன மிக கன மழைப்பொழிவு இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, தெற்காந்திரா, தெற்கு கர்நாடகாவெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் அந்த நிகழ்வு உள்ளே போய் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் மற்றும் அதே வழித்தடத்தில் குஜராத் வழியாக பாகிஸ்தான் வரைக்கும் மிக மெல்ல நகர்ந்து வட மாநிலங்களுக்கும் கனமழை பொழிவை கொடுக்கும். ஆக தமிழ்நாட்டிற்கு ஒரு சிறப்பான மழை, ஒதுக்குதல் குறைத்த நல்ல மழைன்னா பன்னெண்டாம் தேதியிலிருந்து. ஆனால் அதுக்கு முன்னாடி இன்றிலிருந்தே மழைப்பொழிவு தொடங்க போகிறது. ஒதுக்கி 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 நம்பர் ஒன் இடத்தை வடகடலோரம் வடவுள் மாவட்டங்கள் தமிழ்நாட்டிலே பெறும். பிற மாநிலங்களில் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கே நல்ல மழை இருக்கு. அதில் தமிழ்நாடு, கேரளா, தெற்கு கர்நாடகா, தெற்காந்திரா பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பெய்யக்கூடிய மழை முதல் நல்ல ஒரு சிறப்பான ஒரு திருப்தியான மழைப்பொழிவு, விவசாயத்திற்கு ஏற்ற மழைப்பொழிவாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலையிலிருந்து விவசாயம் செய்திடுங்கள். வானிலை மாறுதல் துல்லியம் இருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.